ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவி நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்களா இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாளில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் என் ஜபத்தை கேட்கலை ஏன் ஆண்டவர் என் பக்கமாக சாயவே மாட்டேக்கார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா ஆண்டவர் இந்த நாளில் உங்கள் பக்கமாய் சாய்ந்து இந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை கொண்டு போகிறாராம் ஆம் பிரியமானவர்களே இந்த நாளிலும் கூட திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை எஸ்பி நாமத்தினால நாங்கள் ஆசிர்வதிக்கிறோம் இந்த நாளில ஆண்டவர் உங்கள் பச்சமாய் திரும்பி இந்த நாளில் உங்களை மகிழ்ச்சியாக்கப் போகிறார் வாசிக்கிறேன் கேளுங்க ஓசியா பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனம் மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிர்களால் நான் அவர்களை இழுத்தேன் அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல இருந்து அவர்கள் பட்சமாய் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன் ஆம் பிரியமானவர்களே இந்த நாட்களும் உங்களுடைய கழுத்தில் இருக்கிற நுகத்தடியை எடுத்து போட்டு ஆம் இந்த நாளில் எந்த பாரத்தை நீ சுமந்து கொண்டு இருக்கிறாயோ அந்த பாரத்தை எடுத்து போட்டு உங்கள் பச்சமாய் சாய்ந்து உங்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்குறோம் இந்த நாளில் உடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் போராட்டங்கள் வேதனைகள் கண்ணீர்கள் துக்கங்கள் ஒரு நிறைந்த பாதையில் நீ கடந்து வந்திருக்கலாம் அவர் கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளினால ஆண்டோர் உன்னை இழுத்திருக்கிறார் உன்னுடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்யும்படியாக உனக்கு பூரண திருப்தியாக உள்ள ஆகாரத்தை கொடுக்கும்படியாக உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக உனக்கு மேலான காரியங்களை செயல்படுத்தும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார் ஏன் பயப்படுறீங்க இந்த நாட்டில் அந்த அன்பின் கயிறுனால் ஆண்டவர் ஆண்டோர் இழுத்தார் அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அந்த அன்பு அவரிடத்தில் நிறைவாக இருந்ததுனால எல்லா காரியத்தையும் ஒரு ஸ்னேகிதனை போல் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்குறோம் சொந்த இடத்த விட்டுட்டு செஞ்சு புறப்பட்டு போன்னு சொன்ன உடனே அந்த அன்பின் கயிறுகளினால் அவர்கள் இழுத்தபடியினால் எல்லாவற்றையும் விட்டு சொந்த பந்தங்கள் எல்லாவற்றையும் விட்டு அவன் கடந்து போகிறதை பார்க்கிறோம் இந்த நாளிலும் எல்லாவற்றையும் இழந்து போயிட்டேன் எல்லாரும் என்னை விட்டு தூரம் போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிங்க அவர் அந்த அன்பின் கயிறுகளினால் உங்களை இழுத்து இருக்கிறாரு எந்த பாரத்தை நீங்க சுமந்துக்கிட்டு இருக்கீங்களோ எந்த நுடம் உங்களுடைய கழுத்து மேல இருக்கு நான் முங்கி போயிற சூழ்நிலை இருக்கிறேன் போல அண்டவரே என்னை ரசியும் என்று சொல்லி கூப்பிட்டது போல இந்த நாளில் நீங்களும் அண்டவரே என்னை விடுவிக்க மாட்டீரா என்று சொல்லி ஏங்கி இருக்கீங்களா ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு இதோ உன் பாரத்தை எல்லாம் நான் நினைச்சு போறேன் மாற்றி உன் பச்சமாய் சாய்ந்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகிறேன் என்று சொல்கிறார் ஆம் பிரியமானவர்களே இந்த நாளில் ஆண்டவர் உங்கள் பச்சமாய் இருக்கிறார் உங்கள் ஜபத்தை கேட்டு இருக்கிறார் அவர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார் இந்த நாட்களிலே உங்கள் ஜபத்தை அவர் தள்ளாத தேவனாய் இருந்தபடியினாலே இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான காரியத்தை உனக்கு செய்யும்படியாக ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக உடைய வாழ்க்கையில அதிசயங்களை காண பண்ணும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார் நீங்க கலங்காதீங்க ஏன்னா ஆண்டோர் உங்கள் கூட இருக்கிறாரு உங்க பட்சமாய் சாய்ந்திருக்கிறாரு அன்பின் கயிற்களினா உங்களை இழுத்து உங்கள் உங்க நுகத்தெல்லாம் என்ன செஞ்சுட்டாரு மாற்றி போட நல்ல திருப்தியான ஆகாரத்தை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து உங்களை ஆசிர்வித்து வழி போகிறாரு கண்களை முடிச்சு பிடிப்போம் அன்புள்ள ஆண்டவரை இந்த நாளுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறது இந்த உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீர் மாற்றி போட்டு அவருடைய நுகங்களை ஆண்டவரை முறித்தாண்டவரை அவருடைய கட்டுகளை அழுத்தாண்டவரை அன்பின் கயிர்களினாலே இழுத்து அவர்கள் பக்கமாய் சாய்ந்து நீர் அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாளிலே வாக்கு திட்டம் பண்ணியிருக்கிறீர் ஐயா அவர்களுக்கு என்ன ஆகாரம் தேவை என்ன இந்த வேலையில் தேவைன்னு சொல்லி அறிந்து ஆண்டு வரை நீர் உதவி செய்யப்படுறதற்காக எமக்கு நன்றி சொல்லுற ஆண்டவரை இந்த நாளில் பிறந்த நாளை ஆண்டு திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிற ஆண்டு அப்பா இந்த நாளிலே தகப்பனே எனக்கு ஒத்தாசை ஒரு பருவதங்களுக்கு நேராய் கண்களை ஏறெடுக்கிற வானத்தை பூமி உண்டாக்கி நான் கருத்தெடுத்து ஒத்தாசை வரும் அவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே இந்த நாளிலும் நோக்கி பார்த்து எல்லா ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஏசுவி நாமத்தில் விகிர நல்ல பிதாவே ஆமீன்